ஹாய், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலிஃப்ளவர் வறுத்து குழம்பு வச்சுருந்தேன். அதை நான் எப்படி பண்ணுவேன்னு சொல்லி பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு 20 சின்ன வெங்காயம், 2 தக்காளி சேர்த்து நல்லா வதக்கி இந்த மாதிரி கலர் மாறினதுக்கப்புறம் எடுத்துக்கிட்டேன். அதே பாத்திரத்துலேயே கொஞ்சம் சோம்பு, 2 கிராம்பு, ஒரு பிரிஞ்சி எல்லாம் சேர்த்துக்கிட்டேன். சேர்த்து அதை ஒரு 2 நிமிஷம் வறுத்துட்டு அதை எடுத்து வச்சாச்சு. அப்புறம் வந்து அதே பாத்திரத்தில் இன்னும் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் மிளகாத்தூள், அது கூட கொஞ்சம் கரம் மசாலாவும் சேர்த்து நல்லா அடுப்பை சிம்மில் வச்சுட்டு அந்த மசாலாவை சேர்த்து வறுத்துக்கோங்க. அது கூடயே ஆல்ரெடி க்ளீன் பண்ணி சுடுதண்ணில் போட்டு வச்சிருந்த காலிஃப்ளவரை வந்து சேர்த்துக்கிட்டேன். சேர்த்து ஒரு 2 நிமிஷம் வதக்கிட்டு அதுக்கு தேவையான அளவு உப்பும் போட்டுக்கிட்டேன். போட்டு அந்த மசாலாலாம் நல்லா அந்த காலிஃப்ளவரோட ஒட்டி வர அளவுக்கு வதக்கிட்டு அதை அப்படியே எடுத்து வச்சாச்சு. எடுத்து வச்சுட்டு அதே பாத்திரத்தில் இன்னும் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். ஃபைனலாக வந்து அந்த காலிஃப்ளவர் இப்படி தான் இருந்துச்சு. அந்த பாத்திரத்தில் இன்னும் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் கடுகு சேர்த்துக்கிட்டேன். கடுகு சேர்த்துட்டு கொஞ்சமாக வந்து நறுக்கி வச்சுருக்க சின்ன வெங்காயம் தான் சேர்த்துக்கிட்டேன். ஏன்னா அது தாளிப்புக்கு அப்படின்றனால சின்ன சின்னதாக நறுக்கி சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக கருவேப்பிலை, இடித்து வச்சுருக்க இஞ்சி பூண்டு தான் சேர்த்துக்கிட்டேன். உங்கள்கிட்ட இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருந்தால் கூட சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த வதக்கி வச்சுருக்க வெங்காயம் தக்காளியோட கொஞ்சமாக தேங்காய் சில்லு சேர்த்து நல்லா இந்த மாதிரி பேஸ்ட்டாக அரைச்சி இதோட சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு நல்லா தேவையான அளவு தண்ணியெல்லாம் ஊற்றிட்டு மசாலா ஐட்டம் சேர்த்துக்கிட்டேன். மசாலா ஐட்டம் வந்து கொஞ்சமாக மஞ்சத்தூள், மிளகாத்தூள், கரம் மசாலா, வீட்டு மசாலா வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவு சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பும் போட்டு நல்லா கிளறி விட்டாச்சு. ஒரு 2 நிமிஷம் கொதிச்சதுக்கப்புறம் அந்த வறுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா காலிஃப்ளவர், அந்த நல்லா அந்த எண்ணெயோடு சேர்த்துக்கிட்டேன். நான் அதனால தான் ஸ்டார்டிங்கில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிருந்தேன். இதில் எண்ணெய் அதிகமாக இருக்குன்னு சொல்லிட்டு. அப்புறம் ஃபைனலாக வந்து இப்படி தான் இருந்துச்சு. காலிஃப்ளவர் சேர்த்தோன்னே அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாய்.